வணக்கம், தெரிஞ்சுக்கலாமாங்க?
ஹலோ
எங்கேருந்து யார் பேசுகிறீங்க?
சார் வணக்கம் சார், நான் கோயம்புத்தூர்லேருந்து ரவிச்சந்திரன் பேசுகிறேங்க சார்.
ரவிச்சந்திரன் சார், உங்கள் கேள்வி சுருக்கமாக தெளிவாக சார்ட்ட கேளுங்க.
ஓகே சார். சார் வணக்கம் சார், வாழ்க வளமுடன் சார்.
ஐயா வணக்கம், வாழ்க வளமுடன்.
சார் எங்கள் வந்து சவுத்து வெஸ்ட்டு கார்னர் சைட்டுங்க sir.
South west corner side, okay sir.
ஆமாங்க சார், ஈஸ்ட்டில் டென் ஃபீட்டும் நார்த்தில் செவன் ஃபீட்டும் விட்டு கட்டியிருக்கிறோம்.
ஈஸ்டில் செவன் ஃபீட், நார்த்தில். இப்போ வெஸ்ட்லையும் சவுத்லையும் எவ்வளோ இடம் இருக்குது?
ரெண்டு அடி ஒன் மூணு அடி அப்படி தான் கம்மியாக விட்டுருக்கோங்க சார்.
நல்ல நல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் சார். சொல்லுங்கள் சார்.
சார் நாங்கள் வந்து பிளின்த் ஏரியாவில் நார்த் ஈஸ்ட்டில் ஸ்டெப்ஸ் வச்சுக்கிறோம், அது வைக்கலாமான்னு கேட்க தான்.
பிளின்த் ஏரியாவில் எங்கே வச்சுருக்கீங்க? எங்கே வச்சுருக்கீங்க?
நார்த் ஈஸ்ட்டுங்க சார்.
ஆ, ரொம்ப தவறு சார், ரொம்ப தவறு.
ம்
சரிங்க சார்.
அப்போது நார்த் ஈஸ்ட் இப்போ நமக்கு பையன், ஆண் பையன் இருக்காரா சார்? மூத்தது
ஆ ஒரே ஒரு பையன் இருக்காங்க சார்.
பையன் தான் சார். இதுதான் ப்ராப்ளம் சார்.
ம்
அது இப்போ இது இப்போ இது இப்போ டிஃப்ரென்ஸ் என்னென்னா, ஒரு வீடை பார்த்து வாஸ்து பண்ணுறதுன்றது ஒரு கேட்குற கேள்வி வச்சு வாஸ்து பார்க்கறதுன்றது.
ம் ம்
நான் எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்லலாம், என்னோட மிகப்பெரிய எக்ஸ்பர்ட் இருக்கலாம் சார்.
ம்
பட் என்னோட சப்ஜெக்ட் ரொம்ப ஸ்ட்ராங். இப்போ நம்ம வந்து அவர் கோயம்புத்தூர்லேருந்து கேட்குறாரு.
ம்
இப்போ அந்த விஷயத்துக்கு என்ன ப்ராப்ளம்னா, இப்போ நார்த் ஈஸ்டில் படிக்கிட்டு இருந்தால் இப்படி தான் ஒரு அமைப்பு இருக்குது, அவர் என்ன தென்மேற்கு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லிட்டார்.
ம் ம்
இது இது ரிலேட் பண்ணால் இந்த ப்ராபபிலிட்டிக்கு இதுதான் ஆன்சர்ன்றது தான் சார் அந்த சயின்ஸ் சொல்கிறது.
ம் ம்.
ஸோ இவர் கண்டிப்பாக உங்களோட உங்களோட குழந்தையோட எதிர்காலத்தை கருதி, உங்களோட எதிர்காலத்தை கருதி தயவுசெய்து இந்த படிக்கட்டை கண்டிப்பாக மாற்றிக்கணுங்க. அது மிக தவறான விஷயங்க.